நீ தூண்டில தொங்கணுமா நான் தூரதுன்னு பார்க்கணுமா?
அப்பா மகனே,
அந்த மரம் அதாவது அது ஆச்சா நல்ல எப்பா வைரமாடா கண்ணே வைரமாடா.
இந்த வைரமாடா கண்ணே வைரமாடா.
அது 60 அடி எம்மா வேங்க மரம் வேங்க மரம்.
அங்க எப்ப வேங்க மரம் மகனே வேங்க மரம்.
ஆச்சா வைரம் அப்பா 60 அடி வேங்க மரம். அடுத்தபடியாக இந்த கைவழி ஆற்றுக்காக எங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு தோஷங்களும் வரக்கூடாது அப்படின்னு மனதில் நினைத்து பாலா பேர்னால 51 ரூபாய் கணக்கு வர இருக்கிறார். தாயா ஈஸ்வரி ஆண்ட கோடி அவர்களெல்லாம் வாங்க வேண்டும். கோடிக்காரம்
யார் சன்னதி போல்.
ஐயப்பா காத்தலிங்க அதே பச்சை ஓலே எப்பா நாடாமாரே மகனே நாடாமாரே.
அம்மா அது தஞ்சாவூரே நாடாமானே கண்ணே நாடாமானே.
அதே தாடாளல்லே எப்பா வளருதாடா மகனே வளருதாடா.
அங்க தள வளருதாடா மகனே வளருதாடா.
அங்க கொல்ல ஊழி நாடாமாலே மகனே நாடாமாலே.
அங்க கொல்லமுடி அங்க மாடாமானே மகனே நாடாமானே.
அது கொடிய நல்ல எப்பா வளருதாடா மகனே வளருதாடா.
அது கொடியாலெல்லாம் வளருதாடா கண்ணே வளருதாடா.
பச்சை ஒளி நாடாமலும் தானா வளருது, கொல்ல ஒளி நாடாம கொடியா வளருது.
ஆமா
இந்த மாரி பிள்ளை வருவான், இந்த கழுவுக்கு எரையாக வளருதுடா. அப்பவே சொன்னடா கண்ணு, என் பேச்ச கேட்காம போயிட்டு வந்து தாலி கட்டிக்கிட்டான்னு சொல்றியடா கண்ணு.
அம்மா. ஆமா
நடந்தது நடந்து போச்சு. இந்த மக்கள் எல்லாம் என்ன ஏசாது ஏசுனாங்க.
ஆமா
12 வருஷம் மூடினா கண்ணோட வரத்தாலும் தவத்தாலும் உன்னை வையகத்துல வாங்கி வந்தண்டா, என்ன இந்த நிலைக்கு ஆளாகி விட்டுட்டியே.
ஆமா ஆமா
ஏ கண்ணே காத்தலிங்க, என்ன ஆகட்டும், ஆத்தா கொழுவுல நான் உட்காரல, காத்தா நீ கைவேலி சென்று வா, ஆபரண பார்க்கட்டும்.
ஆமா
அது மட்டுமல்ல, 30 முக்கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள், கங்கர், கெம்பளவர், அசித்து பால, சித்தி வித்யாந்த என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களையும் மண்டியிட்டு மடியந்தி, அதாவது என் காத்தவராசாமி உயிர் பயக்கணும்.
ஆமா ஆமா
அதனால அனைவர்களும் எனக்கு மடிபிச்சை போடணும் அப்படி என்று நான் மடி ஏந்தி மடிபிச்சை வாங்குறேன். அதாவது உனக்கு இந்த கழி தோஷம், தொழில் தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், புத்தாங்க தோஷம், நாக தோஷம், தாலி தோஷம், புத்து தோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த 8 விதமான தோஷங்களையும் பரிவர்த்தனை செய்கிறேன். அதாவது பரிவர்த்தனை செய்கிற நீ சென்று வாடா மகனே என்றோ தெரிவித்தாலமா. அடுத்தபடியாக சுசீலா ஆறுமுகம் வேணாலே காணிக்க வாரி வாங்கியிருக்கிறார். இந்த கைவிடி ஆத்துக்காக அவர்களுக்கு எந்த ஒரு தோஷங்களும் வராமல் படிக்கு நீ காரும் வீர சக்தி ராஜ்குமார் அருண்குமார் பேர்னாலே காணிக்க 51 ரூபாய் வாரி வாங்கியிருக்கிறார். அவர்களுக்கும் நீ கூட துணை இருந்து என்னாலும் போல வேணுமா அப்படி இருக்க அவர் அங்க கொடுக்குறாங்க. விபூதி கொடுக்கணுமா? ஆச்சாரம் உட்காந்துட்டியா? சரி. அதாவது எப்பா மகனே, நான் அவன்.